நம்மள பல பேரும் ஒரு வேலையை செய்கிறதுக்கு முன்னாடி, அதாவது தொடங்குறதுக்கு முன்னாடி அந்த வேலைக்கு ஆகக்கூடிய காலங்களை கணக்கீடு பண்ணியிருப்போம். எவ்வளவு நேரம் ஆகும், இல்லை நாட்கள் ஆகும் அப்படிங்கிறத எல்லாமே முன்னேற்பாடு பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமாகவும் அந்த வேலையை நம்ம தொடங்குறதே கிடையாது. நாளைக்கு பார்க்கலாம், இல்லை அடுத்த நாள் பார்க்கலான்னு அந்த வேலையை தள்ளி போட்டுக்கிட்டே இருக்கிறோமா? அதுக்கான காரணம் என்னங்கிறது எனக்கு புரியவே இல்லை அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்கன்னா, இந்த கதையை கேட்டு முடிச்சதுக்கு அப்புறமா உங்களுக்கு காரணமும் புரியும். நீங்கள் நினைக்கிற வேலையை நினச்ச நேரத்திலே செஞ்சு முடிக்க முடியும். இது உங்கள் AniferJohn Talks. உள்ளத்தில் அடங்கிய கதைகளை உயிர்ப்பிக்கும் குரல். நான் உங்கள் அனிஃபர். வாங்க கதைக்குள்ளே போகலாம். ஒரு பசுமையான வயல்வெளி ஒன்று இருந்ததாம். அது பக்கத்தில் சிட்டுக்குருவி ஒன்று ரொம்ப அழகாக ஒரு கூடு கட்டிட்டு இருந்ததாம். கஷ்டப்பட்டு கட்டிச்சான். கெட்டி முடிச்சதுக்கு அப்புறமா அந்த கூட்டில் ஒரு மூணு முட்டைகளை வச்சுதான். முட்டைகளை வச்சது மட்டும் இல்லாமல் அதை அடகாத்து பாதுகாத்துட்டு வந்ததாம். முட்டைகளை வச்சதுலேருந்து தனக்கான குஞ்சுகள் எப்போ வெளியே வரும் அப்படின்னு சொல்லி அதற்கான நாட்களை எண்ணி காத்துட்டு இருந்ததாம். அது நினச்சத மாதிரி நாட்களும் கடந்தது. குட்டி குருவிகள் அதுலேருந்து வெளியே வந்ததாம். பார்த்த உடனே தாய் குருவிக்கு ரொம்பவே சந்தோஷம். தினமும் வெளியே போகும், உணவு தேடி கொண்டு வந்து தன்னோட மூணு குட்டி குஞ்சுகளுக்கும் கொடுத்து ரொம்பவே பாதுகாப்பாக வெயில் மழை எல்லாத்துலேயும் இருந்து பாதுகாத்து வந்துட்டு இருந்ததாம் இந்த குஞ்சுகளை. இப்படி கொஞ்ச காலம் போயிட்டு இருந்தது. ஒரு நாள் குஞ்சுகளுக்காக இரை தேட தாய்க்குருவி வெளியே போயிருந்த சமயம், அந்த சமயம் பார்த்து அந்த வயலை பார்வையிடுறதுக்காக விவசாயி ஒருவர் அந்த பக்கம் வந்தாராம். வந்து பார்த்துட்டு, வயல் நல்லா விளைஞ்சிட்டு நாளைக்கு வந்து கண்டிப்பாக இந்த வயலை அறுவடை பண்ணிடணும் அப்படின்னு சொல்லி பேசிட்டு போனாராம். இதை கேட்டதும் குஞ்சுகளுக்கு ரொம்பவே பயமாயிட்டு. தாய்க்குருவி வந்ததும் குஞ்சுகள் ஓடி போய் தாய்க்குருவி கிட்ட, அம்மா அம்மா, இன்னைக்கு விவசாயி வந்தாரு, நிலத்தை பார்வையிட்டுட்டு நாளைக்கு அறுவடை பண்ணணும்னு சொல்லி பேசிட்டு போனாருமா. நாளைக்கு அறுவடை பண்ணுனா நம்ம எங்கே போய் இருப்போம், எங்களுக்கு ரொம்ப பயமாக இருக்குதுமா, நாளைக்கு அறுவடை பண்ணிடுவாங்களோன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லி சின்ன குருவிகள் தாய்க்குருவி கிட்ட சொன்னதான். அதை கேட்டவுடனே தாய்க்குருவி மிகவும் சிரிச்சுக்கிட்டே சொல்லிச்சான், நாளைக்கு கண்டிப்பாக அறுவடை நடக்காது, விவசாயியும் வரமாட்டாரு, நீங்கள் பயப்படாமல் இருங்கன்னு சொன்னதான். ஆனாலும் குட்டி குஞ்சுகளுக்கு ரொம்பவே பயம். அடுத்த நாள் காலையில் உணவு தர்றதுக்காக தாய்க்குருவி பறந்து போயிடுச்சு. இதை பார்த்துக்கிட்டே இருந்த சிட்டுக்குருவிகளுக்கு, சின்ன குஞ்சுகளுக்கு ரொம்பவே பயம். அம்மா வேற போயிட்டாங்க, ஒருவேளை விவசாயி வந்தால் நமக்கு பறக்க கூட தெரியாது, கண்டிப்பாக நம்ம இறந்துருவோம் அப்படிங்கிற மாதிரி பயந்துக்கிட்டே இருந்ததாம். நேரம் கடந்துக்கிட்டே இருந்ததாம். சாயங்காலம் ஆயிட்டான். அம்மா சொன்னது போல் விவசாயி வரவே இல்லை. அம்மாவும் திரும்ப கூட்டுக்கு வந்துட்டாங்க உணவோட. அம்மா கிட்ட சொன்னதான், அம்மா நீங்கள் சொன்ன மாதிரி இன்னைக்கு விவசாயி வரலை, ஒருவேளை நாளைக்கு வந்துட்டா அப்படின்னு கேட்டாங்களாம். இன்னும் ஒரு வாரம் விவசாயி வரவே மாட்டாரு, நீங்கள் கவலைப்படாமல் இருங்கன்னு சொன்னதான். ஆனாலும் குஞ்சுகளுக்கு அம்மா மேலே கொஞ்சம் நம்பிக்கை இல்லாமல் தான் இருந்தது. அடுத்த நாளும் கொஞ்சம் பயத்தோட தான் இருந்தது. அம்மா சொன்னது போல் விவசாயி ஒரு வாரமாக வரவே இல்லையா. அடுத்து ஒரு வாரம் கழித்து விவசாயி மீண்டும் அந்த நிலத்தை பார்வையிட வந்தாராம். வந்தது மட்டும் இல்லாமல் நாளைக்கு கண்டிப்பாக எப்படியாவது அறுவடை பண்ணிடணும்னு சொல்லி பேசிட்டு போனாராம். இதை கேட்டதும் குஞ்சுகளுக்கெல்லாம் ரொம்பவே பயமாயிடுச்சான்.
தாய் சிட்டுக்குருவி வந்ததும் நடந்ததை எல்லாத்தையும் சிட்டுக்குருவி கிட்ட சொன்னாங்களாம். இதை மாதிரி விவசாயி வந்தார், ரெண்டாவது முறையும் வந்து நாளைக்கு அறுவடை பண்ணுவேன்னு சொல்லிட்டு போயிருக்காரு அப்படின்னு. தாய் சிட்டுக்குருவி சொன்னிச்சான், நாளைக்கும் அறுவடை நடக்காது, விவசாயி வரமாட்டார், ரொம்ப பயப்படாமல் நீங்கள் படுத்து தூங்குங்க அப்படின்னு சொன்னதான். அடுத்த நாள் காலையில் விழு விடிஞ்சுதான் தாய் சிட்டுக்குருவி உணவு தேடி வெளியில் போயிடுச்சான். குஞ்சுகளுக்கு கொஞ்சம் பயமாக தான் இருந்ததா. ஏன்னா நமக்கு இன்னும் முழுசாக பறக்க தெரியாது, ஒருவேளை விவசாயி வந்து அறுவடை பண்ணுனா நம்ம எல்லாம் இறந்து போயிடுவோம் அப்படின்னு கொஞ்சம் பயத்தில் தான் இருந்ததாம். நேரம் கடந்து தான் சாயங்காலம் ஆயிடுச்சான். விவசாயி வரவே இல்லை. ஆனால் உணவு தேடி போன தாய் சிட்டுக்குருவி வந்தது. இந்த குஞ்சுகளுக்கெல்லாம் ரொம்பவே மகிழ்ச்சி. தாயோட அம்மா விவசாயி வரலைன்னு சொல்லி நடந்ததை ஷேர் பண்ணிக்கிட்டுங்க. அந்த நாள் ரொம்பவே அழகாக போச்சு. அப்படியே ஒரு வாரமும் கடந்தது. மூன்றாவது முறையும் விவசாயி வந்தாராம். இந்த முறையும் பார்த்துட்டு கண்டிப்பாக நாளைக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, நான் அறுவடை பண்ணியே தீருவேன் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு போனாராம். இதை கேட்டதும் குஞ்சுகளுக்கு கொஞ்சம் சிரிப்பாக தான் இருந்ததாம். கடந்த ரெண்டு முறையும் இப்படி தான் சொன்னார், நம்ம அம்மா சொன்னதுனால விவசாயியும் அறுவடை பண்ணவே வரலை, இந்த முறை என்ன பண்ணவா போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி சிரிச்சுக்கிட்டே இருந்ததுங்களாம். தாய்க்குருவி வந்ததும் சொன்னுச்சுங்களாம், இந்த மாதிரி விவசாயி வந்தார், நாளைக்கு அறுவடை பண்ணுவேன்னு சொன்னாருன்னு. இதை கேட்டதும் தாய்க்குருவி ரொம்பவே பயந்துதான். பயந்தது மட்டும் இல்லாமல் இந்த குஞ்சுகளுக்கு ப்ராப்பராக பறக்கிறதுக்குள்ள எல்லா வித்தையும் சொல்லி கொடுத்ததான். சொல்லி கொடுத்ததோட மட்டும் இல்லாமல் குஞ்சுகளை கூட்டிகிட்டு புதுசாக ஒரு கூடு கட்டையும் கூட்டிகிட்டு போயிட்டான். பக்கத்தில் கொஞ்சம் தூரத்தில் தள்ளி நல்ல ஒரு கூடையும் கெட்ட ஆரம்பிச்சிட்டான். அடுத்த நாள் காலையில் பொழுது விழிஞ்சுது. விவசாயியும் வந்தார், அறுவடையும் ஆரம்பிச்சிட்டாரு. இதை பார்த்த குஞ்சுகளுக்கு ரொம்பவே ஆச்சரியம், நம்ம அம்மாவுக்கு மட்டும் எப்படி எல்லாமே தெரியுது அப்படின்னு. மூணு குஞ்சுகளும் சேர்ந்து வந்து சிட்டுக்குருவி கிட்ட கேட்டுதான், அம்மா உங்களுக்கு மட்டும் எப்படி விவசாயி வருவார் வரமாட்டாருங்கிறது தெரிஞ்சுது அப்படின்னு சொல்லி கேட்டுதான். தன்னால் அறுவடை பண்ண முடியும் தெரிகிற இடத்த அவர் அறுவடை பண்ணாமல் முதல் முறை தன்னுடைய மகனை கூட்டி கொண்டு வந்து அறுவடை பண்ணணும்னு நினச்சாரு. அதனால தான் சொன்னேன் அவரால் அறுவடை பண்ண முடியாதுன்னு. இரண்டாவது முறை வேலை ஆட்களை கூட்டிகிட்டு வந்து பண்ணணும்னு நினச்சாரு, அதனாலையும் தான் சொன்னேன் அவரால் அறுவடை பண்ண முடியாதுன்னு. மூன்றாவது முறை நான் இந்த முறை நானே பண்ணிடுவேன்னு சொல்லி அவர் மேலே தன்னம்பிக்கை வச்சாரு. அதனால் அவரால் கண்டிப்பாக அறுவடை பண்ண முடியும்னு சொல்லி யோசிச்சு தான் நம்ம வெளியில் கூடு கட்டணும் அப்படின்னு சொல்லி தாய் சிட்டுக்குருவி பதில்களை குஞ்சுகளுக்கு கூறிச்சான். இதை கேட்டதும் குஞ்சுகள் பிரமிப்பாக தாயை பார்த்து தான், அம்மா இதுக்குள்ளே இவ்வளோ விஷயம் இருக்குன்னு உங்களுக்கு தான் புரியுதுன்னு. இந்த கதையில் நம்ம வாழ்க்கைக்கான கருத்துக்கள் நிறையவே இருக்குது. அதில் மிக முக்கியமான ஒரு நாலு கருத்துக்களை உங்களோட நான் பகிர்ந்துக்க விரும்புகிறேன். ஒன்று, நமக்கு செய்ய முடிகிற வேலைக்கு மற்றவங்களோட உதவியை எதிர்பார்க்கக்கூடாது. ரெண்டாவது, வேலை செய்கிற காலத்தை நம்ம யோசிச்சதுக்கப்புறம் நாட்களை கடத்தக்கூடாது, அது நம்மளை சோம்பேறித்தனத்தில் கொண்டு போய் முடிச்சிடும். மூணாவது, ஆபத்து வரும் தெரிஞ்சதுன்னா அதற்கான முன்னேற்பாடுகளை கட்டாயம் செஞ்சு வச்சுருக்கணும். நாலாவது, நம்மளை விட பெரியவங்க ஒரு விஷயம் கூறுறாங்கன்னா அதில் நிறைய கருத்துக்கள் இருக்கும் அப்படின்னு ஏற்றுக்க பழகணும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக லைக் பண்ண மறந்துடாதீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள்.
இந்த மாதிரியான மோட்டிவேஷனல் கதைகள் நிறைய கேட்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு ஃபாலோ பண்ணுங்கள். இவ்வளவு நேரம் பொறுமையாக இந்த கதையை கேட்டதுக்கு உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி.